இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். காகபுசுண்ட மாமுனிவர் வாக்கு. அனைத்தும் கிட்டி நீங்கள் வெற்றி பெறும் ரகசியம். சித்தன் அருள் 1865, 1868. ஆதி ஈசனார், பார்வதி தேவியார், கோரக்கர், அகத்திய மாமுனிவர், காகபுஜண்டர் வாக்கு. வணக்கம் அடியவர்களே, காகபுசண்ட மாமுனிவர் உரைத்த வாக்கிலிருந்து உழைப்பின் ரகசியம் அதனை மட்டும் இங்கு அளித்துள்ளோம். அடியவர்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளவும். வாருங்கள், வாக்கின் உள் செல்வோம்.
காகபுசுண்ட மாமுனிவர் வாக்கு. யான் ஒன்றை இப்பொழுது கூறுகின்றேன். தாயே, தந்தையே, நிச்சயம் உண்மைதனை கூட மனிதன் மறைத்து பேசுகின்றான். அனைத்தும் பொய். பக்திக்குள் இருந்து கொண்டே பொய் பேசுகின்றான். நிச்சயம் பின் அதாவது ஏமாற்றுகின்றான். இவையெல்லாம் நிச்சயம் காகத்தின் வடிவில் இருந்து யான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். எங்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்குகள் எப்பொழுது உரைக்க வேண்டுமென்று. நிச்சயம் இவ்வுலகத்தையே மாற்றுவோம் சித்தர்கள் யாங்கள். நிச்சயம் உழைக்கத் தெரியாத ஒருவனுக்கு இறையை பிடித்துக் கொண்டு வருவதா? உழைத்து இறைவனை போய் தேடுங்கள். நிச்சயம் கொடுப்பான். உழைக்காத வகையில் நிச்சயம் இறைவனை தேடி செல்வதாம். நிச்சயம் ஒரு நாளைக்கு எத்தனை மணித்துளிகள் என்பதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். 24 மணி நேரம். அதில் முக்கால் பங்கு நிச்சயம் உழையுங்கள். பின் நிச்சயம் பின் கால்பங்கு இறைவனை தேடுங்கள். ஆனால் பின் முக்கால் பங்கு இறைவனை தேடுகின்றான். எங்கேடா நிச்சயம் இறைவன் இருப்பான்? தாயே, தந்தையே, உங்களிடத்தில் பின் இவ்வாறு பேசுகின்றேன் என்று நினைத்து விடாதீர்கள். நிச்சயம் மனிதனை திருத்துவதற்காகவே. அதாவது ஒழுங்காக மனைவியையும் காப்பதில்லை. நிச்சயம் வேலைக்கும் செல்வதில்லை. நிச்சயம் தாய் தந்தையரையும் நிச்சயம் கவனிப்பதில்லை. ஆனால் இறைவனிடத்தில் சென்று விடுகின்றான் முதலில், பின் நிச்சயம் இறைவன் தருவான் என்று. அதாவது ஈசனாரே நீங்கள் தருவீர்கள் என்று. எப்படி? அறிந்தும் கூட சோம்பேறியே இவன். இவனுக்கு பின் நீங்களும் தந்தால் உங்களுக்கு பின் தெரியும் நிச்சயம் எப்படி என்றெல்லாம். அதனால் உழைத்து வாழ வேண்டும். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் நிச்சயம் சொல்கின்றேன். நிச்சயம் தாயே, தந்தையே, பின் அகத்தியனே, அறிந்தும் பின் கோரக்கனையே, நிச்சயம் அறிந்தும் கூட பின் ஞானம் அதாவது பிள்ளையோனே, நீங்கள் அனைவருமே இருக்கின்றீர்கள். நிச்சயம் பின் உழைக்கத் தெரியாத ஒருவனுக்கு பின் நிச்சயம் இறை பலங்கள் இல்லை. அதாவது உங்கள் பலமும் இல்லை. இங்கிருந்தே யான் தெரியப்படுத்துகின்றேன். உழைத்து வாருங்கள். நிச்சயம் பின் யாங்களே அழகாக தூக்கிக் கொண்டு உலகம் எங்கும் வழி நடத்துகின்றோம்.
உழைக்கத் தெரியாதவனுக்கு சோம்பேறித்தனமாக இறை சக்தியை பிடிப்பவன் எல்லாம் சோம்பேறியாகத்தான் இருக்கின்றான். வேலைக்கு செல்வதில்லை. நிச்சயம் பிள்ளைகளையும் பார்ப்பதில்லை. ஏதோ பட்டை தீட்டிக்கொண்டு ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்றான். இறைவன் கொடுப்பான் கொடுப்பான் என்று. அடடா! நிச்சயம் இறைவன் கொடுப்பதில்லை. அதாவது கொடுப்பான் அனைத்தும் நிச்சயம் எதுவுமே தேவையில்லை என்று நீ முதலிலே கேட்டிருக்க வேண்டும். அதாவது 15, 16 வயது நிலை எந்தனுக்கு எதுவும் தேவையில்லை இறைவன்தான் வேண்டுமென்று நிச்சயம் உட்கார்ந்தால் அப்போது இறைவன் அனைத்தும் கொடுப்பான். உழைக்கத் தெரியாத ஒருவனுக்கு நிச்சயம் பின் அருள்கள் இல்லை. ஆசிகள் அனைத்தும் தாய் தந்தையரே எந்தனுக்கு இவ்வளவு அறிவுகள் கொடுத்து நிச்சயம் வழிநடத்தி இப்புசுண்டன் உங்களை வணங்குகின்றான். அகத்தியனே வணங்குகின்றேன். ஆசிகள் ஆசிகள் அனைவருக்குமே.
காகபுசுண்ட மாமுனிவர் வாக்கு விளக்கம். வணக்கம் அடியவர்களே, காகபுசுண்ட மாமுனிவர் உரைத்த வாக்கில் ஒரு நாளைக்கு முக்கால் பங்கு நிச்சயம் நாம் கடினமாக உழைக்க வேண்டும். நிச்சயம் கால் பங்கு மட்டுமே இறைவனை தேட வேண்டும் என்று உரைத்துள்ளார்கள். சித்தன் அருள் 1868. மேலும் ஆதி ஈசனார் தனது வாக்கில் என்னை யான் வணங்கச் சொல்வதும் இல்லை, ஒரு காலமும் இல்லை என்று உரைத்துள்ளார்கள். சித்தன் அருள் 1865. நாம் அனைவரையும் நிச்சயம் காகத்தின் வடிவில் இருந்து காகபுசுண்ட மாமுனிவர் பார்த்து கொண்டே இருக்கின்றேன் என்று உரைத்துள்ளார்கள். ஆனால் மனிதர்கள் முக்கால் பங்கு இறைவனை தேடுகின்றான். எங்கேடா நிச்சயம் இறைவன் இருப்பான் என்றுரைத்துள்ளார்கள். முழு நேரமாக இறைவனை தேடுவதால் பலர் ஒழுங்காக மனைவியையும் காப்பதில்லை. நிச்சயம் வேலைக்கும் செல்வதில்லை. நிச்சயம் தாய் தந்தையரையும் நிச்சயம் கவனிப்பதில்லை. ஆனால் இறைவனிடத்தில் சென்று விடுகின்றார்கள். நிச்சயம் இறைவன் அதாவது ஈசனார் அனைத்தும் தருவார் என்று. எப்படி இறை அருள்கள் கிட்டும் என்று கோபமாக கேட்டுள்ளார்கள். மேலும் குடும்பத்தை பார்க்காமல் இறைவனை தேடுவதால் வாழ்வில் உழைக்கத் தெரியாத ஒருவருக்கு நிச்சயம் பெண் அருள்கள் இல்லை என்று உரைத்துள்ளார்கள். எனவே கடுமையாக வாழ்வில் உழையுங்கள். இறைவன் உங்களுக்கு தனது அருளை வாரி வழங்குவார். நீங்கள் கேட்காமலேயே உங்களின் உழைப்பே உங்களுக்கு உயர்வு தரும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் ஆசி வாக்குகள் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.